அவருக்கு சிவபெருமான் உள்ளே நின்று உணர்த்தினார். உணர்த்தினார் என்ன உணர்த்தினார்? சிவலிங்கத்தை பூஜை பண்ண வேணும் என்று உணர்த்தினார். சிவலிங்கம் தான் திருவருள் கொடுப்பதற்கு பூசிப்பதற்கு பொருத்தமான திருமேனி என்பதை உணர்ந்து கொண்டார். அதான் காணாத அருவினுக்கும் உருவினுக்கும் காரணமா நீனாக அணிந்தார்க்கு நிகழ்வுரியாங்கி வருகிறார். சரி சரி, அப்படிப்பட்ட சாமியை உணர்ந்து கொண்டார். சைவ நெறி தான் உயர்ந்ததுன்னு தெரிஞ்சு கொண்டார். செய்வானும் செய்வனையும் அதன் பயனும் சேர்ப்பானும் மெய்வகையால் நான்காகும் உதித்த பொருள் எனக்கொண்டே இவ்வியல்பு சைவ நெறி அல்லவற்றுக்கு இல்லை என உய்வகையால் சிவன் பொருள் என்று அருளாலே உணர்ந்தறிந்தார். தெரிஞ்சு சாக்கியம் அந்த புத்தகத்திலிருந்து கொண்டே தெரிஞ்சு கொண்டார். தெரிஞ்சு கொண்ட ஒரு பாடு ஒரு நாள் மந்த வெளிக்கு போனார். வெளியில மந்த வெளிக்கு போகும்போது மந்த வெளியில ஒரு சிவலிங்கம் இருந்தது. சிவலிங்கம் இருந்தது. இந்த உணர்வு இருவருக்கு இருந்தது. எந்த உணர்வு? சிவன் தான் பரம்பொருள் என்று தெரிந்து கொண்டார். வேடத்தை மாற்றிக்கொள்ளவில்லை, புத்த வேடத்திலே இருந்தார். புத்த வேடம்னா போத்திக்கிட்டு அலையறது, சமண வேடம்னா ஆடை இல்லாமல் இருப்பது. ரெண்டும் நமக்கு ரொம்ப தூரம், ரெண்டுமே ரொம்ப தூரம். ஆடையை போத்திக்கிட்டு இருக்கான் பாருங்க. புத்தர் சமன்களு கையர் பொய்கொள்ளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறினார். வித்தக நீர் அணிவார் வினைப்பகைக்கு அத்திரமாவது அஞ்செழுத்து. அதனால புத்த மதத்தை புத்த மதம் இப்பவும் சில பேர் பக்தராக இருக்கலாம், துண்டை நிறையா போத்திட்டு கிடக்கும். 4 பேர் கட்டலாம், போத்திருக்கிற வேட்டியை 4 பேர் கட்டலாம். அதெல்லாம் மனசில் வச்சுங்க, ஒருத்தரையும் சொல்லிக்கூடாதீங்க. சரி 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 சரி. வேடம்னா இப்படி திருவேடத்தோடு இருக்கணும், இப்படி திருவேடத்தோடு இருக்கணும். விளங்குதா? இப்படி திருவேடத்தோட இருக்கணும். போத்தக்கூடாது. போத்தனா புத்தேன், போத்தனா துவராடை போர்த்து உழல்வார் ஞானசம்பந்தர் தேவாரம். அதனால மந்தவெளிக்கு போனாரு. சிவன் பொருள் என்று உணர்ந்து கொண்டாரு. சைவ சமயமே சமயம் என்று உணர்ந்து கொண்டாரு. அவர் ஒரு நாள் மந்தவெளி பக்கம் அப்படி போனாரு. போனபோது ஒரு சிவலிங்கம் மந்தையில் இருந்தது. அலாதியா அனாதியா இருந்துச்சு. அனாதி தான் அது, அது அனாதி தான் இருந்தது. கண்டாரு. கண்ட உடனே அன்பு வந்துருச்சு. கண்ட உடனே அன்பு வந்துருச்சு. கண்ட உடனே அன்பு வந்துருச்சு. என்ன அன்பு வந்தது? சாமிக்கு என்ன பண்றது, சாமிக்கு என்ன பண்றது? அந்த உணர்வு உள்ளே அதிகமாக இருந்தபடியினாலே அன்பு வந்தது. அந்த அன்பு வந்து என்ன பண்ணுச்சு? அன்பு வந்தா இப்ப நண்பர்கள் வந்தா என்ன பண்ணுவான்? இப்ப கருவூர் சாமிநாதன் வந்தா என்ன பண்ணணும்? பழனி சண்முக சுந்தரம் வந்தா என்ன பண்ணணும்? அவனுக்கு ஏதாவது கொடுக்க வேணும், ஏதாவது கொடுக்க வேணும், ஏதாவது கொடுக்க வேணும். இந்த வச்சுக்கோ. ரொம்ப நல்லது, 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 நல்லது. எல்லாம் இசை மன்னர்கள், இசை திருமுறை இசை மன்னர்கள், வெறுமுறை இசை அல்ல, திருமுறை இசை மன்னர்கள். முதல்ல சொன்னால மன்னன்ங்கிறதுக்கு அர்த்தம். நீங்க மன்னன்னா மன்னன் ஆடுறவன் சொல்லுவீங்க, கெட்டிக்காரன்.
அதனாலே இப்படி சாமியை கண்டவுடனே அவருக்கு ஆசை வந்துருச்சு, ஏதாவது செய்ய வேணுமே, ஏதாவது செய்ய வேணுமே அப்படின்னு நினைச்சாரு. என்ன செய்யறது, ஒன்றும் இல்லையே, கண்ணில் பொங்கல் இருக்குதா, பழம் இருக்குதா, தேங்காய் மாங்காய் கல் கிடந்துச்சு, எடுத்தாரு செங்கல், சாமி மேலே எரிஞ்சாரு, எடுத்தாரு எரிஞ்சாரு. அப்படி எரிஞ்ச உடனே அப்புறம் வந்துட்டாரு, வீட்டுக்கு வந்துட்டாரு. அதை வழக்கமாக வச்சுக்கிட்டாரு, வழக்கமாக வச்சுக்கிட்டாரு. என்ன வழக்க? போய் சாமி மேலே கல் எரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வந்து தான் கஞ்சி குடிக்கணும். கல்லை எரிஞ்சிட்டு தான் அங்கே புத்தர்கள் கஞ்சி குடிப்பாங்க. புத்தர்கள் கஞ்சி குடி, கல்லினால் எரிந்து கஞ்சி தாமுனும் சாக்கியனார் நெல்லினால் சோறுனாமே நீள் விசும்பு ஆள வைத்தார். இல்லியம் கரிகையந்தி எளிவிதக நட்டமாடி கொல்லியம் பண்ணுகந்தார் குறுக்கை வீரட்டனாரே. அப்பர் தேவாரம் விளங்குதா? கல்லில் எரிஞ்சிட்டு தான் சாமியே, கல்லில் சாமியை அடிச்சு விட்டு தான் கஞ்சி குடிக்கணும். அதான் பூசை, அதான் பூசை, அதான் பூசை. மறுநாள் நினைச்சாரு, ஏ சாமியை கல்லுனால அடிக்கலாமா அப்படின்னு நினைச்சாராம். கல்லுனால எரியலாமா அப்படின்னு நினைச்சாராம். நினைச்சு பார்த்துட்டு நம்ம நினைப்பில் அது எரியலையே, நம்ம எரியலாம்னு எரியலையே, அந்த நேரத்துக்கு எரிய சொன்னவர் சிவபெருமான் தான் அப்படின்னு அதையை பிடிச்சிக்கிட்டாரா. தப்பு இல்லை, தப்பு இல்லை, சிவபெருமான் தான் அந்த புத்தியை கொடுத்தாரு அப்படின்னு என்ன பண்ணாரு, தினந்தோறும் கல் எரிஞ்சிட்டு தான் கஞ்சி குடிக்கணும். விளங்குதா? அதனாலே இன்னையடி பரிவோடும் வலுவாமல், இன்னையடி பரிவோடும் வலுவாமல் இவர் செய்ய மண்ணு திரு தொண்ட நிலை முடிந்தபடி தான் முடியில். இந்த நெறியே இவர் வலுவாமல் செய்தார். வலுவாமல் ஏன்னா பூசை தீச்சை வாங்கிட்டோமா தவறாம பூஜை பண்ணணும். வாங்கலைன்னா பூஜை பண்ணாமல் இருக்கலாம், என்னைக்கு ஒரு நாளைக்கு சாமியை கும்பிடலாம். விளங்குதா? வாங்கிட்டா என்ன பண்ணணும்? தினந்தோறும் பூஜை பண்ணணும், தினந்தோறும் பூஜை பண்ணணும். சரி, முடிந்தபடி தான் மொழியில் தன் துண்ணியமை அன்புடனே எழுந்தவனை தூயவர்க்கு மண்ணு மிகு பூஷணையான் அன்பு நெறி வழக்கினான். இது என்ன ஆச்சு? இது என்ன ஆச்சு? சிவபெருமானுக்கு ரொம்ப பிரியமா போச்சான் இந்த பூஜை. இந்த பூவினால பூஜை பண்றவனை கூட பிடிக்கல சரியா, கல்லுனால பூஜை பண்றவனை பிடிச்சிக்கிட்டான். கல்லுனால பூஜை பண்றவன் பிடிச்சிக்கிட்டான். கல்லால் எறிந்தும் கைவில்லால் அடித்தும், கல்லால் எறிந்தும் கைவில்லால் அடித்தும் கனிமதுர சொல்லால் துதித்தும் நற்பச்சிலை தூவியும் தொண்டரினம். ஐயாது.
கண்ணப்ப நாயனார் என்ன பண்ணாரு? வாயில் இருக்கிற தண்ணியை ஊற்றி தலையில் இருக்கிற பூவை உதுத்து பன்றி மாமிசத்தை மின்னு தின்னு பார்த்து கொண்டாந்து விளங்குதா? இது அத்தனையும் அனாசாரம், எத்தனையும் அனாசாரம். ஆனா அவருக்கு அதிகமான அன்பு இருந்தபடியினால இத்தனையும் ஆசாரமா மாறி போச்சு. அனாசாரம். அதை கண்ணப்ப நாயனார் போற்றி பாமாலைன்னு பாடியிருக்கிறேன். அதிலே அளவிலா அன்பினாலே மயிர்முடி கூடையாச்சு, அளவிலா அன்பினாலே மாமிசம் அமுதமாச்சு, அளவிலா அன்பினாலே வாய் நீரது தீர்த்தமாச்சு, அளவிலா அன்பு பெற்ற கண்ணப்ப போற்றி போற்றி அப்படின்னு பாடி விளங்குறார். அதனால கண்ணப்ப சாக்கிய நாயனார் இருந்தார் என்றால் அன்பினால், அன்புதான் அவருக்கு முக்கியம். இப்ப மன்மதன் பூவை தூவன அவனை சாம்பலாக்கி விட்டார். மன்மதன் பூவை தூவன அவனை சாம்பலாக்கி விட்டார். கல்லை தூ சாக்கியருக்கு சிவலோகத்தை கொடுத்துட்டார். இல்லை விளங்குதா? அதனால இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான திருத்தொண்டை செய்தவர் இந்த சாக்கிய நாயனார். அதை இதில் போட்டிருக்காங்க. அதில் குறிப்பு என்னன்னா பூசை முக்கியம், பூசை முக்கியம். சிவ பூசை செய்யவில்லையானால் ஆன்மா வீணா போச்சு. அதனால புரியுதா? அதனால பூசை ஆசையராய் பாசவிடாய் ஆன சிவ பூசை பண்ணாய் நேசமுடன் ஐந்தெழுத்தை நீ நினையாய் சீசி தனமே தவறாய் திருமுறைகள் ஓதாய் மனமே உனக்கென்ன வாய் என்பது திருஞானசம்பந்தர் பாட்டு. அதனால எல்லாரும் பூசை செய்யுங்கள், எல்லாரும் பூசை செய்யுங்கள். சிவதீட்சை சமயம் விசேட நிர்வாண தீட்சையை வாங்கி தினந்தோறும் பூசை, சிவலிங்க பூசையை கட்டாயம் முறையாக ஆகம விதிப்படி. இப்போ தேவார திருவாசகம் பாடி தீட்சை பண்ணி வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் தீட்சையே அல்ல, அதெல்லாம் தீட்சையில ஏமாந்துராதீங்க. ஆனால் இந்த பக்கத்தில் அதிகமாக இல்லை, மேற்கே தான் ரொம்ப கொடுத்துட்டாங்க. இங்கே எல்லாம் அதிகமாக இல்லை, மேற்கே தான் ரொம்ப அந்த தேவார திருவாசகத்தை பாடி தீட்சை பண்ணி வைக்கிறது. இங்கெல்லாம் அப்படி இல்லை, இங்கே எல்லாம் ஆகம விதிப்படி தான். அதனால் தீட்சை வாங்காதவங்களாம் தீட்சையை வாங்கி ஆண் பெண்ணு எல்லாமே பூசையை பண்ணுங்க. பூசை இல்லைன்னா ஜென்மம் வீணா போச்சு. விளங்குதா? சிறப்பிலை பூசை செய்திடார் எனில் பிறப்பும் வீணே பெற்றதும் வீணே, இறப்பது இருப்பது இரண்டும் ஒன்று, பிறப்பது பின்னவர் மிருக ஜாதியே. தில்லை புராணம், தில்லை புராணம். சிறப்பிலை பூசை செய்திடார் எனில் பிறப்பு வீணே பெற்றது வீணே, இறப்பது இருப்பது இரண்டும் ஒன்று, பிறப்பது பின்னவர் மிருக ஜாதியே. ஆகையினால இப்படி சிவபூசையினால சகல பாக்கியத்தையும் பெறலாம், சகல பாவத்தை நீக்கிக் கொள்ளலாம். ஆகையினாலே அந்த பூசையை வழிபாடு செய்வதற்கான வாய்ப்புகள், ஏற்பாடுகள், ஆச்சாரியர்கள், ஊர்கள், தேசங்கள் எல்லாமே நமக்கு கிடைச்சிருக்கிறது. பெருங்கருணை. இப்படி கிடைச்சது விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. கிடைச்சது விடப்படாது இல்லை. சரி, இப்போ உங்களுக்கு 1 லட்சம் போகும்போது வழியில் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க, பணம் வழியில் ஒரு கத்தையா 1 லட்சம் கிடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ போனால் தேர்தலில் பணம் போட போவானுங்க, பார்த்துக்கிட்டே போங்க. ஆச்சா, கிடைச்சதுன்னா என்ன பண்ணுவீங்க? ஓ, இவ்வளவு பத்திரம் பண்ணுவீங்க. அதுபோல இந்த பிறவி கிடைத்தது ஆச்சரியம், சைவ நெறி கிடைச்சது ஆச்சரியம். அதை அனுஷ்டிக்க வேண்டிய முறையில் அனுஷ்டித்து பயன் பெறுவது நம்முடைய கடமை. அவன் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறான், எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறேன், வடை பாயாசத்தோட எல்லாம் செஞ்சு வச்சிருக்கான். சாப்பிட்றது ஓம் பொறுப்பு. சாப்பிடலைன்னா அவன் என்ன பண்ணுவான்? விளங்குதா? ஆகையினாலே பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, இப்படிப்பட்ட நல்ல தேசம் தில்லை பதியுள தேசம் கிடைத்தது செய்தவம் அதனாலே. தில்லை பதியுள தேசம் கிடைத்தது செய்தவம் அதனாலே. திருவுடை சைவ சமயம் கிடைத்தது திருவருள் அதனாலே. நல்ல தவஞ்சய நற்குலம் கிடைத்தது நாதன் அருளாலே. நால்வர் பாடலை பாட கிடைத்தது நந்தி அருளாலே. எல்லை இல்லவன் இருக்கின்ற ஊரினில் இருப்பதும் அவனாலே. எல்லை இல்லவன் இருக்கின்ற ஊரினில் இருப்பதும் அவனாலே. ஈசன் அடியரை கூட கிடைத்தது ஈசன் அருளாலே. வல்ல புலிமுனி பதஞ்சலியாரை வாழ்த்துதல் அவனாலே. மானுட பிறவி சிவமயமானது மாணிக்க மலையாலே. மானுட பிறவி சிவமயமானது மாணிக்க மலையாலே. ஆகையினாலே இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் நமக்கு சிவபெருமான் எனாமா இலவசமாக கொடுத்துருக்கிறார். இலவசத்துக்காக ஏமாந்துடாதீங்க, புரியுதா? இலவசம் இலவசம் சொல்லி ஏமாறுதுப்பா. ஐயோ, இலவசம் வாங்காதீங்க, இலவசம் வாங்காதீங்க. சிவசிவா. ஆகையினாலே நம்மை உயர்த்துவதற்காகத்தான் இப்படிலாம் பண்ணி வச்சிருக்கிறார். அதை திருவருளாலே எல்லாரும் பெற்று, திருவருளாலே எல்லாம் பெற்று சிவனை பெறுவது, இந்த பிறவியிலே சிவனை பெற்று விடுவது, சிவனை பெற்று விடுவது. இப்போ சிவனுக்கிட்ட பக்கமாக வந்துட்டாங்க, பக்கமாக பக்கமாக வெகு பேர் தூரம், நம்ம பக்கமாக இருக்கோம். அதான் இது இது என்று சொல்ல முடியாது. ஆகையினால் அதுக்கெல்லாம் இப்படிப்பட்ட நல்ல அடியார்கள், நல்ல அடியார்கள் இருந்து, அடியார்கள் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும். அடியார்கள் இருக்கிற ஊரில் சிவன் இருப்பான், விளங்குதா? அதனால் இந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி திருவுருளை நிரம்ப பிரியர்களாகி எல்லா வீட்லேயும் திருமுறை இருக்கணும். எல்லாரும் தீட்சை வாங்கி, இங்கே சமய தீட்சை, விசேட தீட்சை, தீட்சை வாங்கி பூஜை பண்ணுங்க, சிவலிங்க பூஜை பண்ணுங்க. குலதெய்வம் யாருன்னு கேட்டால் சிவபெருமான்னு சொல்லுங்க. குலதெய்வம் யாருன்னு கேட்டால் சிவபெருமான்னு சொல்லுங்க. சமயம் என்னன்னு கேட்டால் சைவ சமயம். சமயத்தெல்லாம் கேட்க மாட்டேன், ஜாதியை தான் கேட்பேன். சமயத்தை யாரு கேட்குறேன்? சமயத்தை யாராவது கேட்குறானான்னு என்ன ஜாதின்னு கேட்பேன், சமயத்தை கேட்க மாட்டேன். சமயமே தெரியாத பையன், சமயம் போல வாழ்கிற பையன், புரியுதா? நம்ம தான் சமயம் தெரிஞ்சுக்கிட்டோம், விளங்குதா? ஆகையினால சைவ சமயமே சமயம் சமயாதீத பழம்பொருளை கைவந்திடவே மன்றுளொளி காட்டு வந்த கருத்தை விட்டு பொய் வந்துழலும் சமய நெறி புகுத வேண்டாம். முத்தி தரும் தெய்வ சபையை சேருவதற்கு சேரவாரும் ஜெகத்தீரே.
வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசெய்ய குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதை.
ஹர ஹர மகாதேவா.
ஒரே ஒரு ரகசியம் சொல்லி போடுறேன், கேட்டுங்க. ஏன்னா அந்த கூட்டம் கேட்கணும். நம்ம கூட்டத்திலே சைவ நெறி கூட்டத்திலே சைவ சமய கூட்டத்திலே மகுடமாக சொல்லுவது நம பார்வதி பதையே.
இந்த நம்ம பார்வதி பாய்.
இது எங்கிருந்து வந்தது? பார்வதி கல்யாணத்திலிருந்து வந்தது.
ஆமா,
விளங்குதா? பார்வதியும் பரமேஸ்வரனும் பொண்ணு மாப்பிள்ளையுமா நின்றுகிட்டு இருந்தாங்க. எல்லாரும் பார்த்தாங்க. அதுல அந்த அழகுலே எல்லாம் சொக்கி போட்டாங்க. வாயே திறக்க முடியல. பார்த்த கண்ணு விழிச்ச கண்ணு சிமுட்டாம பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மகாவிஷ்ணு என்ன பண்ணாரு?
நம்ம பார்வதி
அவரால் பார்க்காம இருக்க முடியல, பேசாம இருக்க முடியல. பேசி விட்டாரு. என்ன பேசினாரு? சுவாமி இதுக்கு முந்தைய உமாபதியாக இருந்தாரு, பசுபதியாக இருந்தாரு, அம்பிகாபதியாக இருந்தாரு, சுரபதியாக இருந்தாரு, பூதபதியாக இருந்தாரு, வேதபதியாக இருந்தாரு.
இன்னைக்கு நம்ம
இன்றைக்கு பார்வதி பதியாக இருக்கிறாரு. நம்ம பார்வதி பதை
ஹர ஹர மகாதேவா.
பார்வதி பதியாக இருக்கிறாரு. அவருக்கு நமஸ்காரம். நம்ம பார்வதி பதை விளங்குதா? அதனால நம்ம பார்வதி பதையை தான் நம்ம கூட்டத்தில் சொல்ற வழக்கம். அது வடமொழின்னு சொல்லி பின்னாடி வந்த சில புண்ணியவான்கள் அதை வெறுத்து தென்னாடுடைய சிவனையை போற்றி, தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றின்னு அப்படி அடிச்சு விட்டானுங்க. இருக்கிறவனுக்கு ஒன்றும் தெரியல. அது வடமொழியா? நம்ம பார்வதி பதைங்கிறது வடமொழியா? வடமொழி வெறுப்பு வந்து வடமொழி இன்னொன்னு சொல்றேன், வடமொழி உஷ்ணம், தென்மொழி குளிர்ச்சி. இப்போ குளிர்ச்சி மாத்திரம் இருந்தா போதுமா? இல்லை உஷ்ணம் மாத்திரம் இருந்தா போதுமா? ரெண்டும் இருக்கணும், ரெண்டும் இருக்கணும். உஷ்ணமும் இருக்கணும், குளிர்ச்சியும் இருக்கணும்.
குளிர்ச்சியே இருக்கணும்.
அதனால வடமொழியும் வேணும், தென்மொழியும். நம்ம கூட்டத்தில் சொல்றது நம்ம பார்வதி பதையை சொல்லணும். எல்லாரும் அரகர மகாதேவாங்கணும். இப்படிப்பட்ட வாக்கியத்தை வழங்குங்க. தென்னாடுடைய இவனை போற்றி அது இதுன்னு திருவாசகத்தில் இருக்கிற வரின்னு சொல்லி எல்லாரும் சொல்லி ஏமாத்தி விட்டானுங்க. அப்படி சொல்றதா இருந்தா பூராவும் சொல்லுங்க. போற்றி திருவோல் எங்க குருநாதர் சொல்லுவார். அது ஒரு பெரிய உருவம். அந்த உருவத்திலிருந்து ஒரு உறுப்பை பிக்காதீங்க. சொன்னா பாராயணம் முழுவதும் பண்ணுங்கோ என்று சொல்லுவார். அதனால இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுங்க. நம்ம பார்வதி பதையை சிற்றவேசா வெள்ளி தேவசேனாகாந்த சொன்னா அப்படி சொல்லணும். புரியுதா? ஆமா, அப்படி சொல்லி அதனால சைவ நெறியை பின்பற்றி வாழ்வீர்களாக என்று வாழ்த்தி இந்த அளவிலே இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். அருணந்தி சிவன், மேனகா, தமிழ்மணி முதலானவர்கள் செய்கின்ற இந்த சிவபுண்ணியம் நாள்தோறும் வளர்ந்து ஓங்கும் பொருட்டு அனுக்கிரகம் பண்ணுங்க. ஹரஹர ஹரஹர. சரி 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 சரி.